வணக்கம் மக்களே, சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். ரேஷன் கடையில் வெளியான இரண்டு புதிய அறிவிப்புகள். தமிழக அரசு அதிரடி மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். ரேஷன் கடைகளில் கோதுமை தட்டுப்பாடு வந்துவிடுமோ என்ற லேசான கலக்கம் சூழ்ந்து வந்த நிலையில தற்போது மகிழ்ச்சி தகவல் ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. பண்டிகை நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருப்பது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நம்பிக்கை தந்து கொண்டிருக்கிறது மக்களே. கோதுமை அதாவது ஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு ஆயிரத்தி முப்பத்தி எட்டு டன்னாக இருந்த ஒரு அளவினை மத்திய அரசு கடந்த வருடம் திடீரென குறைத்து விட்டது மக்களே. பிறகு தமிழக அமைச்சர்கள் நேரடியாகவே டெல்லி சென்று மத்திய அமைச்சர்கள் சந்தித்து பேசியதையொட்டி எட்டாயிரத்தி ஐநூறு டன் கோதுமை வழங்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதற்கு பிறகு கோதுமை ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்று தமிழக அரசு கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த ஒரு கோரிக்கையும் மத்திய அரசு ஏற்று தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு டன்னிலிருந்து பதினேழாயிரத்தி நூறு டன்னாக அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டது மக்களே. மத்திய அரசு கோதுமை உயர்த்தி வழங்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததுடன் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, செயலாளர் ராதாகிருஷ்ணன், உணவு வழங்கல் துறை இயக்குனர் மோகன் உள்ளிட்ட அதிகாரிகளும் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த கோதுமை மத்திய அரசு அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தது. எனவே இந்த கோதுமை இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருந்தன. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் இம்மாதம் முதல் கூடுதல் கோதுமை வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி நம்பிக்கை தகவல் வெளியிட்டிருக்கிறார். திண்டுக்கல் அருகே, அதாவது குறிப்பாக நம்மளுடைய ஊராட்சி அலுவலகத்தை கட்டிடத்தை திறந்து வைத்த பின் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் செய்தியாளர்கள் அனைவரையும் சந்தித்து பேசினார். கோதுமை ஒதுக்கீட்டு அப்போது அவர் சொல்லும்போது, தமிழ்நாட்டிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை வழங்க ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்தோம். அதன் பயனாக தற்போது பதினேழாயிரத்தி நூறு டன், அதாவது பதினேழாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் கோதுமை வழங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த மாதம் முதல் கூடுதல் கோதுமை நியாய விலை கடைகளுக்கு வந்து சேரும். தகுதியானோர் விண்ணப்பித்தால் பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது மக்களே. தமிழகத்தில் இன்னும் பத்து ஆண்டுகளில் குடிசை இல்லாத மாநிலமாக மாற வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு எண்ணத்தில் ஏழை எளிய மக்களுக்கு காங்கிரீட் வீடுகளை கட்டி வழங்கும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை எட்டு லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்பட உள்ளது. அதில் நடப்பு ஆண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளன அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு மக்களே. அதே போல பொதுமக்கள், விவசாயிகள், மாணவ மாணவிகள், அது மட்டும் இல்லாம அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் அரசின் திட்டங்களை பொதுமக்கள் நல்ல முறையில பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது போன்ற திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழக முதல்வருக்கு என்றென்றும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு நிம்மதி தகவலும் வந்திருக்கு. இப்படி ஒரு மகிழ்ச்சியான தகவலை அமைச்சர் வெளியிட்டிருப்பதினால் ரேஷன் கோதுமை பெறுவதில் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து பண்டிகை காலங்கள் துவங்க உள்ள நிலைமையில தமிழக அரசு அறிவித்திருக்கும் இந்த ஒரு அறிவிப்பானது குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிம்மதியை தந்து வருகிறது. மக்களே, இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.